ஹை ஃப்ரெண்ட்ஸ், சில புடவைங்களை தனியாக வச்சுக்கிறது நல்லதுன்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது வந்து வீட்டில் ஏதாவது பெரியவங்க தவறிட்டாங்கன்னா சொந்தக்காரங்க வந்து புடவை எடுத்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி புடவை, வேஷ்டி அதெல்லாம் வந்து மற்ற புடவைங்களோட சேர்த்து வைக்காமல் தனியாக தான் வைக்கணும்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதை இப்போ கோவில் அந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளுக்கு போகிறப்பவும் கட்டிக்க கூடாதுன்னு சொல்லி பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. மற்ற புடவையோடு இதை சேர்த்து வைக்காமல் தனியாக வைக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் நமக்குமே தெரியும், இது கட்டக்கூடாது, கோயிலுக்கெல்லாம் கட்டக்கூடாதுன்ற மாதிரி தெரியும். மற்றபடி நீங்கள் கடைக்கு போகிறப்ப வேறு எங்கேயாவது போகிறப்பெல்லாம் கட்டிக்கலாம். ஆனால் கோயிலுக்கு சுப நிகழ்ச்சிகளுக்கு போகிறப்ப மட்டும் இந்த புடவைய கட்டாமல் இருக்கிறது நல்லது. ஜென்ஸுக்குமே அந்த மாதிரி வேஷ்டிலாம் எடுத்து கொடுத்துருந்துருப்பாங்க. அவங்களும் அந்த வேஷ்டியை அதையுமே சுப நிகழ்ச்சிகளுக்கோ கோவிலுக்கோ கட்டாமல் இருக்கிறது தான் நல்லது. அந்த மாதிரி பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. தனியாக வைக்கிறப்ப நமக்கு அது தெரியும், இது வந்து நம்ம ஏன் தனியாக வச்சுருக்கோன்றத புரிஞ்சுக்கிட்டு நாம் கட்டாமல் இருப்போம். அதனால தான் அப்படி சொல்லியிருக்காங்க. ஜென்ஸும் லேடிஸும் இந்த மாதிரி துணியெல்லாம் தனியாக வச்சுருந்து சுப நிகழ்ச்சிகளுக்கோ கோயிலுக்கோ கட்டாமல் மற்றபடி கடை அந்த மாதிரி போயிட்டு வர்றதுக்கு கட்டிக்கிறது ரொம்ப நல்லது. சுப நிகழ்ச்சிகளுக்கு மட்டும் இதை அவாய்ட் பண்ணால் போதும். தனியாக இருக்கணும். அதே மாதிரி இந்த புடவையை அப்படியே புதுசாகவும் வீட்டில் வச்சுருக்கக்கூடாது. கண்டிப்பாக தண்ணியில் அலசி தான் இதை வைக்கணும். அப்படியே வைக்கிறதும் நல்லது இல்லைன்னு சொல்லியும் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து யாருக்காவது அந்த அந்த டைம்லேயே வீட்டில் இருக்கிற அந்த யாருக்கும் கொடுக்கறது கூட நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க.